காமராஜருடைய எளிமை பேசப்படுற அளவுக்கு அண்ணா எளிமை பேசப்பட மாட்டேங்குது. என்னங்க காரணம் அதுக்கு?
அன்னைக்கு இருந்த ஊடகங்கள் வந்து பிராமணர்கள் கையில் இருந்தது.
சரி.
பிராமணர்களுக்காக வாழ்ந்தவர் காமராஜர்.
ஓ,
அவர் காலத்தில் தானே Simpson, Eason group, T V S, S R V S, India cements, Seshasayee, இந்தியாவினுடைய மிக பெரும் பணக்காரர்கள் பூரா பார்ப்பனர்கள். ஆர் வெங்கட்ராமன்றவர்கிட்ட வந்து தொழில் அமைச்சர் பதவி கொடுத்தாரு. அவங்க ஜாதிக்காரரை ஃபுல்லாக தூக்கி விட்டாரு. பிராமணர்கள் பூரா கிளார்க்கா போனால் காமராஜர் பீரியட்ல பிராமணன் பூரா தொழிலதிபராக மாறினான்.
தொழில் தொடங்கிட்டாங்க.
அதனால காமராஜர் வந்து எளிமையின் சின்னமாக காட்டினாங்க. இன்னைக்கு இருக்கிற காமராஜ காமராஜருடைய நினைவு திருமலை பிள்ளை ரோட்ல அதனுடைய வேல்யூ என்ன தெரியுமா?
திருமலை பிள்ளை ரோடு
இன்னைக்கு இரநூத்தி ஐம்பது கோடியோ முந்நூறு கோடியோ.
இன்னைக்கு வந்து ஏகப்பட்ட, ஆமா
எளிமையான மனிதரா அவர் வாழ்ந்த இடம்.
ஐயா, இன்னைக்கு எவ்வளவு கோடியா? அப்போ கம்மியா தானே இருந்திருக்கும்.
அவருடைய கார் என்ன விலை? ஸ்டுடி பேக்கர் வச்சிருந்தாரு, என்ன விலை? அன்னைக்கு இருந்த விலை உயர்ந்த கார்ல அது ஒண்ணு.
ஓ, இந்த கார்லாம் யார் கொடுத்தது?
ம், என்ன பேசுறீங்க? யார் கொடுத்தது? அந்த திருமலைப்பிள்ளை ரோடு இருக்கிற அந்த வீடு யார் கொடுத்தது சொல்லுங்களேன்?
யார் ஐயா கொடுத்தாங்க?
டிவிஎஸ் கொடுத்தாங்க.
டிவிஎஸ் குரூப் தான் கொடுத்தாங்களா வீடு?
ஆமா, முதலமைச்சருக்கு ஏன் கொடுத்தாங்க?
ஏன் கொடுத்தாங்க?
இது நீங்க தான் கேட்க சொல்லணும். இதுக்கு மேல பேசினா என்ன வந்து வேற மாதிரி பேசுவீங்க.
காமராஜர் விரோதின்னு சொல்லுவாங்க.
அவனுக்கு பிறந்தவனே இவனுக்கு பிறந்தவனு ஆரம்பிப்பீங்க. நான் செஞ்சிருந்தா லஞ்சம்பீங்க.
சரி சரி,
அதான் கேட்டேன், இதே கலைஞர் கொடுத்திருந்தா விட்டுருப்பீங்களா அப்படின்னு. அண்ணாவுக்கு வீடு இல்லைங்க.
ஆமா,
ஜார்ஜ் டவுன் கோஆபரேட்டிவ் பேங்க்ல வந்து எங்க மாமா வந்து சேர்மன் ஆஃப் the bank, அவர் தான் லோன் கொடுத்தாரு. அந்த லோன்ல வாங்கினது தான் அந்த வில்லேஜ் ரோட என்ன நுங்கம்பாக்கம் வீடு வாங்கினது.
நுங்கம்பாக்கம்.
அந்த லோன்ல தான் வாங்கினார்.
சரி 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 சரி.
கா அவருக்கு இது பண்றதுக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஆள் கிடைக்க மாட்டேன்ட்டான், அவரால் கட்ட முடியாதுங்க அப்படின்னு சொல்லி கேரண்டி கொடுக்கறதுக்கு யாரும் வரமாட்டேன்ட்டாங்க.
ஓ ஓ,
அப்புறம் நாங்களே எல்லாம் சேர்ந்து கையெழுத்து போட்டோம். மாமா கிளீனா சொல்லிட்டாரு, அண்ணா வீடு இல்லாமல் இருக்கக்கூடாது, நான் போடுறேன்னு சொல்லி அவரே போட்டு செல்ஃப் இதை போட்டு தான் வாங்கி கொடுத்தாரு.
அண்ணாவுக்கு அண்ணாவுக்கு நீங்க தான் வீடு வாங்கி கொடுத்தீங்க, உங்க குடும்பம் தான் வீடு வாங்கி கொடுத்துச்சு.
அப்படி சொல்லக்கூடாது. அண்ணாவுக்கு.